யாழ் மாவட்டத்தில் கூடுதலான மழையும் குளிரும். மற்ற போன காலத்தை விட இந்த காலம் நல்ல மழை பெஞ்சு கொண்டிருக்கு. குளிர்களாக இருக்குது. குளிரோட சனங்கள் கடும் இதாக தெரியுது.
இந்த முறை இப்போ நடக்கிற இந்த சம்பவம் இதுவரை காலத்திலும் இல்லாத ஒரு குளிர், ஒரு கொடுங்குளிர் என்றது இருக்குது. மற்றது காற்றும் ஒரு அமுக்கமான காற்று வீசி மழையும் தூறல் மழையாக பொழிஞ்சொன்றிருக்கு.
கடும் குளிராக இருக்குது. உள்ள நேரங்களை விட இன்றைக்கு கொஞ்சம் குளிர் கூட இருக்குது. காற்றும் கூட மரங்களும் முறிஞ்சு கொண்டு வருது. மழை பெய்து கொண்டே இருக்குது.
சரியான குளிராக இருக்குது. வழமையை விட கிளைமேட் இதாக இருக்குது, நடுங்குது. சூறாவளி என்னும் கதைக்கிறார்கள். நிலைமை கொஞ்சம்.